சார் இந்த மாந்திங்கிறது என்ன சார் சனி பகவானோட பிள்ளைன்னு சொல்றாங்களே அது உண்மையா சாதாரண கோயில்ல பாருங்க ஒன்பது நவ ஒரே இடத்துல இருந்துட்டு இருக்கும் ஆனால் ஒன்னே ஒன்னு பாத்துக்காது ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை பாத்துக்காது அப்படி இருக்கக்கூடிய அந்த நவக்கிரகமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு விநாளிகையில வந்து ஒற்றுமையா இருக்கக்கூடிய ஒற்றுமையாக முடிவெடுக்கக்கூடிய சூழல் வந்தது அப்படி என்ன முடிவெடுக்கிறாங்க வணக்கம் நம்ம ராஜயோகம் டிவில ஆன்மீக தகவல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி இன்னைக்கு நம்மளோட ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் நிகழ்ச்சியில ஃபர்ஸ்ட் அவரை வெல்கம் பண்ணிடலாம் வணக்கம் சார் வணக்கம் சார் இந்த ஜாதகத்துல மாந்தின்லாம் சொல்றாங்க இரண்டில் மாந்தி வந்துச்சுன்னா அது அதோட என்ன பலன் அந்த மாதிரிலாம் வந்து போனான்னு சொல்றாங்க இந்த மாந்தினா என்ன சார் அதாவது பொதுவாகவே மாந்தி அப்படிங்கிறது இந்த ஒன்பது நவக்கிரகங்களுக்கு மேலே வலிமையான ஒரு பெருமையான ஒரு கிரகமாக இருந்துட்டு இருக்குது சாஸ்திர ரீதியாக நம்ம வந்து தமிழ்நாட்டில் நிறைய பேர் மாந்தி அப்படிங்கிற விஷயத்தை கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை ஆனால் மலையாள சாஸ்திரப்படி மாந்தி பகவானை மையமாக வச்சு தான் ஒரு சாஸ்திரமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அப்படி விஷயத்தை இந்த நேரத்தில் நம்ம மறக்கவும் முடியாது மறுக்கவும் முடியாது ஆக இந்த மாந்தி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல வந்து ஜாதகத்தில் மட்டுந்தான் மாந்திங்கிறது குறிக்கப்பட்டிருக்கும் ஆனால் மாந்தியை பற்றி ஜாதகம் கணிக்கும் பொழுது நிறைய பேர் மாந்தியை கணக்கு கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை அப்படிங்கிறது உண்மையான விஷயம் ஆனால் மற்ற நாடுகளில் மற்ற வந்து மாநிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக மலையாள சாஸ்திரத்தில் மாந்தியை வந்து குறிப்பாக மையமாக வச்சு தான் மற்ற கிரகங்களை கணிக்கிறாங்க அப்படிங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஒன்பது கிரகங்களை மையமாக வச்சு தான் சாஸ்திர பலன் ஜாதக பலன் சொல்கிறோம் ஆனால் மலையாள சாஸ்திரப்படி ஒன்பது கிரகங்களை வந்து மையமாக எடுத்துக்காம மாந்தி ஒருவரை மட்டுமே மையமாக வச்சு ஜாதகம் படிக்கக்கூடிய வழக்கம் ஒரு வழக்கமாக வந்துட்டு இருக்குது காலம் காலமாக அதனால தான் பெரிய பெரிய அரசியல்வாதிகள் அல்லது வந்து சினிமா சம்மந்தப்பட்ட கலைத்துறையில் உள்ளவங்க மலையாள ஜோசியம் பார்க்கணுங்கிற விஷயத்தை வந்து முதன்மையாக வைப்பாங்க என்ன காரணம் நவக்கிரகத்தப்படி உங்களுக்கு எவ்வளவுதான் நன்மைகள் இருந்திருந்தாலும் கூட அந்த நன்மைகளை உண்மையாக அனுபவிக்கணும் அப்படின்னா அதற்கு மாந்தி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும் அந்த மாந்தியை வச்சு கணிக்கக்கூடிய ஜாதகத்தில் உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டமாக இருந்தாலும் நன்மையாக இருந்தாலும் பெருமையாக இருந்தாலும் எந்த காலத்தில் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை கன கச்சிதமாகவே சொல்லிவிட முடியும் அப்படிப்பட்ட சிறப்புகள் நிறைந்த ஒரு கிரகம்தான் இந்த மாந்தி அப்படிங்கிறது சார் இந்த மாந்திங்கிறது என்ன சார் சனி பகவானோட பிள்ளைன்னு சொல்கிறாங்களே அது உண்மையா அதாவது ஒரு சில இடங்களில் வந்து மாந்தி பகவான் அப்படிங்கிறது சனி பகவானுடைய பிள்ளை அப்படிங்கிற விஷயத்தை வந்து யதார்த்தமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனால் ஜாதக ரீதியாக சாஸ்திர ரீதியாக ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு விதமான வரலாறு இருந்துகிட்டு இருக்குது ஆனால் மாந்திக்கு மட்டும்தான் தகராறுகளோடு சேர்ந்த வரலாறு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது மாந்தி பகவான் அப்படிங்கிறது நவ கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த ஒன்பது கிரகங்களையுமே அடக்கி ஆளக்கூடிய ஒரு அமைப்பு ராவணனுக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது சிறப்பான விஷயம் ராவணன் ஒரு காலத்தில் தன்னுடைய தவ வலிமையால் ஒன்பது கிரகங்களையும் அதாவது நவ தானே ஒரு மனசுக்கு நல்லது பண்ணுது கெட்டது பண்ணுது அப்போ அந்த நவக்கிரகங்கள் வந்து நல்லது மட்டுமே பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கெட்டது பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அத்தனை நவகிரகங்களையும் தன்னுடைய கடுமையான தவ வலிமையால் அத்தனை நவகரங்களையும் அடக்கி தன்னுடைய காலடியில் போட்டு மிதிச்சு நிற்கிறாரு ராவணன் ஒரு காலத்தில் அப்படி நிற்கும் பொழுது இந்த நவகிரங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பிரம்மாவிடம் முறையிடுது எங்களுடைய சக்தி எங்களுடைய திறமையெல்லாம் வந்து பாலாக போயிடுச்சு எங்களுடைய சக்தியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராவணன் காலுக்கடியில் இருந்துகிட்ருக்குது எங் எங்களால் எதுவுமே செயல்படுத்த முடியல உலகத்தில் நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் உலக அனுபவமாக இருந்தாலும் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக செய்ய முடியாமல் ராவணன் காலடியில் நாங்கள் வீழ்ந்து கிடக்கிறோம் எங்களை காப்பாற்றுங்க நாங்கள் ராவணன் காலிலிருந்து மீண்டு வருவதற்கு ஏதாவது வழி இருக்குதான்னு வந்து ஒன்பது நவகிரங்களும் ஒன்று சேர்ந்து முறையிடும் பொழுது அந்த நேரத்தில் பிரம்மன் சொல்றாரு கொடுத்த வரத்தை எக்கார்ந்த கொண்டும் திருப்பி வாங்க மாட்டேன் ராவணன் தன்னுடைய கடுமையான தவ வலிமையில் எங்கிட்ட வந்து இந்த வரத்தை வாங்கிட்டாரு அதனால் அந்த வரத்தை நான் திருப்பி வாங்கக்கூடிய தகுதி எனக்கு கிடையாது ஆனால் நீங்கள் வந்து உங்களுடைய இதில் அதாவது ஏதாவது ஒரு வகையில் ராவணனை வந்து விலகி அந்த ராவணனை வந்து வென்று வரணும் அப்படின்னா அந்த ராவணனுக்கு வந்து நவகிரங்கள் சரியான பாடம் புகட்டணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் கொடுத்த வரத்தை நான் திரும்பி வாங்காமல் இருக்கக்கூடிய அமைப்பில் நீங்கள் என்ன பண்ணணும் ராவனுடைய காலடியிலே இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அழுக்குகளையெல்லாம் ஒன்று சேர்த்து அதில் ஒரு உருவம் கொடுத்து அந்த உருவத்துக்கு ஒரு வரம் கேளுங்க அந்த உருவத்துக்கு வந்து வலிமையான வரம் நான் கொடுக்கறதாக அந்த பிரம்மன் சொல்கிறாரு அப்படி இருக்கும் பொழுது ராவனுடைய காலடியில் இருக்கக்கூடிய இந்த ஒன்பது கிரகங்களும் ராவணனுக்கு தெரியாம தன்னுடைய உடம்புல ஏன்னா எந்திரிச்சு வந்தோ வேறு வகையில் எந்த முயற்சி பண்ண முடியாது பண்ணக்கூடிய முயற்சி ராவணனுக்கு தெரியவும் கூடாது அப்படி இருக்கும்போது ராவனுடைய காலடியில் படுத்திருக்கக்கூடிய இந்த ஒன்பது கிரகங்களும் அப்போத்தான் ஒன்றுபட்டு செயல்படுது சாதாரண கோயிலில் பாருங்கள் ஒன்பது நவகிரகங்களும் ஒரே இடத்துல இருந்துகிட்டு இருக்கும் ஆனால் ஒன்றை ஒன்று பார்த்துக்காது ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை பார்த்துக்காது அப்படி இருக்கக்கூடிய அந்த நவகிரகமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வினாலையில் வந்து ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒற்றுமையாக முடிவெடுக்கக்கூடிய சூழல் வந்தது அப்படி என்ன முடிவெடுக்கிறாங்க ஒவ்வொரு கிரகங்களும் தன்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அழுக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறாங்க ராவனுக்கு தெரியாமல் அப்படி எடுக்கக்கூடிய அந்த அழுக்கு ஒன்பது கிரகங்களுடைய அழுக்க வந்து ஒன்னு சேர்த்து ஒரு உருண்டை எடுக்கிறாங்க அந்த உருண்டைக்கு வந்து பாத்தீங்கன்னா சாமி கிட்ட அதாவது பிரம்மா கிட்ட வரம் கேட்குறாங்க இந்த உருண்டைக்கு சக்தி கொடுத்து அதன் மூலமா எங்களை காப்பாத்துன்னு கேட்குறாங்க அப்படி வந்து அப்படி சக்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து அந்த பிரம்மன் வந்து வரம் கொடுக்கும் பொழுது அந்த உருண்டை கேக்குது உங்க எல்லார்த்தையும் விட சக்தி இப்போ ஒன்பது நவகிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சக்தி இருந்துகிட்டு இருக்கு இல்லையா அதாவது வந்து இப்போ நம்ம வந்து சூரிய பகவானுக்கு ஒரு சக்தி சந்திர பகவானுக்கு ஒரு சக்தி புதன் பகவானுக்கு ஒரு சக்தி செவ்வாய் பகவானுக்கு ஒரு சக்தி இருக்கிறதுலையே சனி பகவானுக்கு தான் அதிகபட்ச சக்தி இருக்கிறதாக நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் அப்படி வந்து ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு விதமான சக்திகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட ஒவ்வொரு விதமான அமைப்புகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட ஒட்டு மொத்த சக்தியும் இந்த உருண்டை வந்து கேட்குது அதாவது ஒன்பது நவ கிரகத்துடைய அந்த அழகு ஒன்பது நவகனுடைய மொத்த மொத்த அழுக்கு சேர்ந்து ஒரு சிறு உருண்டையாக இருக்கும் பொழுது அந்த உருண்டை கேட்குது உங்கள் ஒன்பது கிரகத்துடைய மொத்த சக்தியும் எனக்கு கொடுப்பீங்களா அப்படிங்கிற விஷயத்தை சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கேட்குது அப்போ வந்து இந்த ஒன்பது கிரகங்களும் ஆமான்னு ஒத்து போகுது ஏன்னா ஒத்து போக வேண்டிய நிர்பந்தம் இப்போ வந்து நம்மளுடைய சக்தி போகுது அப்படிங்கிறத விட நம்ம ராவணன் காலடியிலிருந்து முதல் தப்பிச்சு வந்தங்கிற ஒரே எண்ணம் ஒன்பது கிரகத்துக்கு வந்ததுனால அந்த ஒரு வினாளிகையில் ஒன்பது கிரகங்களும் ஒட்டு மொத்தமாக முடிவெடுத்து தன்னுடைய ஒட்டு சக்தியும் அந்த சிறு உருண்டைக்கு கொடுத்துட்றாங்க அந்த உருண்டைக்கு சக்தி கொடுத்ததுக்கப்புறம் பிரம்மன் வந்து அந்த உருண்டைக்கு வந்து அதாவது ஒரு பெயர் வைக்கிறாரு அதுதான் மாந்தி பகவான் அப்படிங்கிறது அப்போ இந்த மாந்தி பகவான் அப்படிங்கிற இந்த கிரகம் வந்து வழிபட்டு இருந்ததுனால இந்த மாந்தி பகவானுடைய வரத்தால் அதாவது ஒன்பது கிரகத்துடைய ஒட்டுமொத்த சக்தி மாந்திக்கு கிடைச்சதுனால இந்த கிரகத்தை வந்து அடக்கியாண்ட ராவணன் வந்து இந்த உருண்டை மாந்தி பகவானை அடக்க முடியல ராவணன் வந்து தவம் இருக்கும் பொழுது கடுமையான தவம் செய்யும் பொழுது ஒன்பது கிரகத்தை அடக்கி ஆளக்கூடிய விஷயத்தை தான் தவமாக வச்சுருந்தாரு அதுக்கு வந்து வரமாக பெற்றுக்கிட்டார் ஆனால் ஒன்பதாவதுக்கு மேலே இன்னொரு கிரகம் உருவாகிறது வந்து ராவணனுக்கு தெரியல அந்த ஒன்பது கிரகத்துக்கு மேலே உருவான அந்த மாந்தி பகவான் தான் ராவணனை வென்று நவகிரகங்களை காப்பாற்றி கூட்டி வருது அப்போது இந்த ஒன்பது கிரகங்களுக்கு மேலே வலிமையான கிரகமாக மாந்தி பகவான் இருக்கார் அப்படிங்கிறது தான் உண்மையான விதியாந்துட்டு இருக்குது என்னுடைய அனுபவ ஆராய்ச்சியில் இந்த நாடு மட்டுமல்ல தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா மட்டுமல்ல உலக நாடுகளில் அதிக நாடுகளுக்கு பயணம் செய்து அதிகம் பேருக்கு அதாவது சாதாரண நிலையில் உள்ள மனசாளுக்கு மட்டுமல்ல மிகப்பெரிய முன்னணி முதன்மை பதவியில் உள்ள அதிகாரத்தில் உள்ள மிகப்பெரிய பதவியில் உள்ளவர்கள் கூட ஜாதகம் பார்க்க கூட அமைப்பு இருக்கிறதுனால வந்து இந்த மாந்தி பகவானை மையமாக வச்சு சொல்லக்கூடிய தகுதி இருக்கிறதுனால தான் வெளிநாடுகளில் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து பலிதமாகுது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அந்த மாந்தி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்களும் சேர்ந்து கொடுக்க முடியாத ஒரு நல்லதை மாந்தி பகவான் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரே கிரகம் அதே மாதிரி ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்களும் சேர்ந்து செய்ய முடியாத கெட்டதை இந்த மாந்தி பகவான் மட்டுமே செய்ய முடியும் அனுபவ உண்மை மட்டுமல்ல ஆராய்ச்சி உண்மை மட்டுமல்ல ஆன்மீக ரீதியான அடிப்படை உண்மை தான் ஒன்பது நவகிரங்களும் ஒன்று சேர்ந்து இந்த மாந்தி பகவானை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படிப்பட்ட மாந்தி பகவான் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துக்கு உண்டான சுப பலன்களை வந்து தடுக்கிறாரு தாமதம் பண்றாரு அப்படிங்கிறது உண்மையான விஷயம் நிறைய பேர் நீங்க நிகழ்ச்சியில கேள்வி கேட்ட மாதிரி சனி பகவானுடைய பிள்ளை தான் மாந்தி அப்படிங்கிற விஷயத்த வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தால் கூட கடந்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே மாந்தி பகவானை பத்தி விரிவாக நம்ம நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தோம் நம்ம நிகழ்ச்சியில் சொன்ன அந்த விஷயத்தை வந்து நிறைய பேர் வந்து காப்பி அடிச்சு தான் ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் உறுதிப்பட சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அதனால மாந்தி பகவான் சனி பகவானுடைய பிள்ளை கிடையாது மாந்தி பகவான் அப்படிங்கிறது மற்ற கிரகங்களுக்கு மேல புதிதாக உருவாக்கப்பட்ட இன்னொரு கிரகம் ஆனால் மகத்துவம் மகா வலிமை பொருந்திய கிரகம் தான் இந்த பகவான் உங்கள் ஜாகத்துல வந்து ஜாதகம் பார்க்கும்பொழுது சுக்கிரதி நடந்தா நல்லா இருந்துட்டு இருக்கும் சூரிய நடந்தால் அரசியல் பதவி கிடைக்கும் சனிதசை நடந்ததுன்னா இரும்பு தொழில் அமையும் கங்கண யோகம் வந்ததுன்னா குருபலம் வந்தால் திருமணம் நடக்கும் அப்படின்னு ஜோசியர் சொல்லலாம் ஆனால் கங்கண யோகம் வந்தும் திருமணம் நடக்காம தொழில் அமைப்பு வந்து கூட தொழில் நடக்காம திசையே வந்தால் கூட கால்ல சக்கரை கட்ட மாதிரி சுத்தி சுத்தி உலகத்துல ஓட விடக்கூடிய சூழல் நிறைய பேர் இருந்துட்டு இருக்குது தரித்திரம் படைக்கூடிய ஜாதகம் கூட அதாவது தரித்திரம் சூழ இருக்கக்கூடிய சூழலுக்கு போகக்கூடிய அமைப்பு இந்த மாந்தி பகவானால் இருந்துட்டு இருக்குது அதனால ஜாதகம் பார்க்கும் பொழுது ஒன்பது கிரகத்துடைய நிலைமையை வந்து கணிக்கிறோம் அப்படிங்கிறத விட அதாவது ஒன்பது கிரகத்துடைய மொத்த சக்தியின் மொத்த உருவமா திகழக்கூடிய மாந்தி பகவானை மையமா வச்சு கணிச்சு அதுல வந்து ராசி அம்சம் நவாம்சம் திரைக்கானம் பாதகம் சசியாம்சம் திருசாம்ச நிலைகளை கணிச்சு பார்க்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு எந்த நாள்ல எந்த வயசுல யோகம் ஒரு விஷயத்தை உறுதியாக சொல்ல முடியும் எந்த வயசில் அதிர்ஷ்டம் இருக்கிற விஷயத்தை உறுதியாக சொல்ல முடியும் அப்படி வரக்கூடிய அதிர்ஷ்டம் தடைபட்டது அப்படின்னா அந்த தடைகளுக்கு என்ன விடை அப்படிங்கிற பரிகாரத்தை உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் ஆக இப்படிப்பட்ட சிறப்புகள் வாய்ந்த இந்த மாந்தி பகான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஜாதகத்தில் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானத்தினுடைய பலனை வந்து கெடுக்கிறார் அல்லது தடுக்கிறார் அல்லது தடை ஏற்படுத்துகிறார் அல்லது தாமதம் ஏற்படுத்துகிறார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் சார் மாந்தி பகவான் வந்து சனி பகவானோட பிள்ளைன்னு தான் நாங்கள் நினைச்சிட்டு இருந்தோம் ஆனால் தெளிவாக விளக்கத்தை வந்து அதோட வரலாறு கொண்டு ரொம்ப தெளிவா சொல்றீங்க ரொம்ப நன்றி சார் இதே மாதிரியான ஆன்மீக தகவலோட அடுத்த முறை நான் வந்து உங்களை சந்திக்கிறேன் நன்றி